நேற்று கிளிநொச்சி மகா வித்தியாலயத்திற்கு விஜயம் செய்த ஹம்பாந்தோட்டை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறித்த பாடசாலைக்கு இணையதள வசதியினை பெற்றுக் கொடுத்தார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள குறித்த பாடசாலையில் கணனி வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்த போதிலும் இணைய வசதிகள் இருக்கவில்லை. இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவினால் குறித்த இணைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சுசந்த ரணசிங்க, கிளிநொச்சி மாவட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இணைப்பாளர் கீதாஞ்சலி நகுலேஸ்வரன் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர்.
இன்று இந்த பிரதேசத்தில் இவ்வகையான அமைதியுடன் நாங்கள் இணைந்து ஒவ்வொரு படியாக எமது அபிவிருத்தி என்பதை விட எமது சுயநலமான எமது வாழ்க்கை வடமாகாணத்தில், வன்னி பிரதேசத்தில், வடமாகாணத்தின் இதயமான கிளிநொச்சியில் எமது இளைஞர்களுடைய எதிர்காலம் நாளைய தினத்தில் வேலை வாய்ப்பை தேடிச் செல்கின்றதா இல்லாமல் வேலை வாய்ப்புகள் எம்மை தேடி வருகின்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அடிப்படை தேவை கல்வி. யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்ட எனது பிள்ளைகள் அதை பெற வேண்டும் என்ற நல்ல சிந்தனையினூடாக இன்று மகிந்த உதயத்தினூடாக இவ்வகையான வேலை திட்டங்கள் எமது பிரதேசத்துக்கு வந்திருக்கின்றன. என்னென்று செய்வாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி மறந்த மகற்கு. ஆகவே ஒரு முறை எமது நன்றியை எமது கைதட்டல்கள் மூலம் நாங்கள் அவருக்கு கொடுத்து நாங்கள் நன்றி என்று கூறுவதை எங்கள் செயல்களில் நாங்கள் செய்து காட்டுவோம். உங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கின்றது. நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமான பிள்ளைகள். உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, நீங்கள் ஏமாற மாட்டீர்கள். ஆகவே சரியானதை சிந்தித்து சரியானதை பெற்றுக்கொண்டு நீங்கள் நாளைய தலைவர்கள்.
දාසය දාහතර.